Welcome to SaiThanu Vlog. இன்றைக்கி வந்து மாங்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து மாங்காய் வந்து நான் ஒன்றரை கிலோ வந்து சீவி எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து கடுகு பொடி, கடுகும் வெந்தய பொடி. இது வந்து கடுகு வந்து இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டு வெந்தயம் வந்து அரை போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், பெருங்காயம், இது கல் உப்பு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். நம்ம அப்புறம் இது நல்லெண்ணெயே முக்கியம்தான். அதுக்கு நல்லெண்ணெய் வந்து அப்புறம் மேலே மேலே ஊற்றிக்கலாம். நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் வந்து க ஒரு ஐம்பது எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். நான் வந்து புதுசாக கல்யாண பசங்களாம் கற்றுக்குப்பாங்கன்னு சொல்லித்தரேன். எல்லாருக்கும் தெரியும், நான் புதுசாக கல்யாண பசங்க கற்றுக்கிட்டோன்னு சொல்லித்தரேன். பார்த்துக்கோங்க, எப்படி சொல்லித்தரேன்னு பார்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கும் போதே இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு கொஞ்சம் ரெண்டு போட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து மாங்காய் தொ மாங்காய் வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து நாலு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் எடுத்துருக்கேன், அதை போட்டுக்கலாம். இது மஞ்சத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். நல்லா இப்படி வதக்கி விடுங்க. எண்ணெய் வந்து நல்லா திரிஞ்சு மேலே வரும். அப்போ நல்லா வெந்து இதாகிடுச்சு, வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம அப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு கண்டெய்னர்லேயோ இல்லை ஜாடியிலையோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கணும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நல்லெண்ணெய் நம்ம வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தாளித்து கொட்டிட்டு கூட மேலே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அது ஒன்றும் நல்லா கெட்டு போகாது, நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். நான் அப்படி தான் பண்ணுவேன், நல்லா இருக்குது. இது வரைக்கும் செஞ்சுருக்கேன், நல்லா இருக்குது. இந்த சமயத்தில் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் வெல்லமும் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்தா அந்த இது க டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கடுகு பொடியும் வெந்தய பொடியும் பொடி பண்ணி வச்சுருக்கலாம், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதங்குங்க. நல்லா வதங்கி எண்ணெய் மேலே வரும்போது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே மேலே வந்து பார்த்தீங்களா, அதான் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸி செய்யறது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பாட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்டில் சொன்னால் தான் நான் எதாவது குறை இருந்தால் மாற்றிப்பேன், தப்பு பண்ணியிருந்தால் சரி பண்ணிப்பேன். நீங்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.